நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் ஒன்பது முதல் செப்டம்பர் பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் புத பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று சொல்வார். அற்புதம். பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகமும் ஏற்படுகிறது. ராசிநாதன் பனிரெண்டில் இருப்பது, அதாவது ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, ஒரு சிலருக்கு வேலை வேலை விஷயங்கள் தொழில் விஷயங்களில் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூட நிலை கூட இருக்கலாம். ஆனாலும் பதினோராம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார் உங்களுக்கு. அதனால் வருமானம் நல்ல வருமானம் இருக்கும். ராசியை குரு பார்க்கறதால, ஏன்னா ரெண்டு கூடையவன் ராசியிலிருந்து நீச்ச பங்கம் பெறுகிறார். அற்புதமாக இருக்கும். இந்த வார கிரகங்கள் இந்த கன்னி ராசிக்கு யோகமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசியில் கேது இருக்கார். ஆன்மீகத்தில் நாட்டம் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஆலய வழிபாடுகள், கோயில் குளங்களுக்கு போவீங்க, தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனை குரு பார்ப்பது கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷன் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும். அதை விட அது சினிமா தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், வங்கிகளாக இருக்கலாம், மற்றபடி இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நகைக்கடை, துணிக்கடை உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் மிக சிறப்பான ஒரு வாரம்.
உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. முயற்சி ஸ்தானங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். ஒப்பந்தம் கையெழுத்தாகும் சில பேருக்கு. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதுலேயும் அந்த ஒரு சிலர் வந்து ஒரு சில வேலைகளை தவிர இன்னும் சில பேர் ஈடுபாடு அக்கறை இருப்பாங்க. அந்த இதில் ரொம்ப பெருசாக ஜெயிப்பாங்க. இப்போ வேலையில் இருக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறாங்க, ரைட்டராக இருப்பாங்க. அதாவது ரைட்டர்னால் நாவல் இது மாதிரி எழுதக்கூடியவர்கள், போய்ட்ரி, இல்லை வேறு டைமென்ஷனில் இருப்பாங்க, மியூசிக்கில் இருக்கலாம். இது அவங்களுக்கு அதில் வந்து ஒரு ஈடுபாடு கிடைச்சி அதில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அவங்களுடைய சொந்த முயற்சி பெரிய லெவலில் முன்னேற்றத்தை தரும். மற்றபடி நாலாம் இடத்த அதிபதி ஒன்பதில் இருக்கார். ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுவது என்பது மாபெரும் சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். சொத்து பத்துக்களால் ஒரு ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா பாக்கியமான ஒரு நிலை, பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார். ஆனால் அந்த இடம் வாங்கி வச்சோம்பா, அஞ்சு லட்ச ரூபாயே வாங்கினேன், இன்றைக்கி வந்து அது போதியா பாஞ்சு லட்ச ரூபா போ கேட்டாலும் கொடுக்க மாட்டேன், அந்த அளவுக்கு இதுவாகி போச்சு, விலைவாசி அங்கே ரொம்ப நல்ல இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்து பத்தில் உங்களுக்கு கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணாலும் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. அஞ்சாம் இடம் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது எங்கேயும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் வக்கரமாக இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் விரோதி யார் நண்பன் தெரியாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன் சுமை இருப்பவர்களும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். மற்றபடி ஏழாம் இடத்துல ராகு இருக்குது. வெளிநாடு போகணும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு அப்படி ஒரு அமைப்பு இருக்குதுன்னு சொன்னால் தாராளமாக வெளிநாடு போகலாம். நல்ல சம்பாத்தியம், உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ சொந்த தொழிலுக்காகவோ எதற்கு சென்றாலும் சாதிக்கக்கூடிய நேரம்.
ஆனால் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இருவருக்கும் கருத்து வேறுபாடு நிறைய வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தா வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்களும் கொஞ்சம் ஏற்கனவே இருந்த பழைய நண்பர்களாக இருந்தாலும் இப்போ பார்த்தா புரிஞ்சிக்க மாட்டாங்க. சூழ்நிலை காரணம் அதான், அப்படி தான். ஏழில் ராகு இருக்கிறதால இப்போ என்ன ரொம்ப அன்னோன்யமான நண்பன் எவனே புரிஞ்சிக்க மாட்டாயா என்ன அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நண்பர்களும் விரோதம் பாராட்டுவார்கள். கூட்டு தொழில் செய்வ செய்பவர்களாக இருந்தால் கூட்டு தொழில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். அசிங்கம் அவமானங்கள் வரும். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி ஒன்பதில் குரு, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, இதுதாங்க சாதிக்கக்கூடிய நேரம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் கடவுளுடைய அனுகிரகத்தால் தொட்டதெல்லாம் தொடங்கும். வெளிநாடு போகணும்னா போக முடியும். தந்தையால் யோக பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான காலங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த ராசிக்கு பனிரெண்டு இட பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் பனிரெண்டில் ஆட்சி பெற்றிருப்பதால் அரசியல்வாதிகள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு அல்லது பின்னடைவு, அவர் சௌகரியமாக இருக்கலாம், சமூகத்தில் பேர் புகழாக இருக்கலாம், ஆனால் திடீர்னு ஒரு சறுக்கலோ ஒரு பிரச்சனையோ வரலாம். ஏன்னா சனி பார்வையில் இருக்கிறதால. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. இந்த ராசி அன்பர்கள் ஜெயிக்கக்கூடிய நேரமாக என்று சொன்னால் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதை விட அருமையாக இருக்குது. இப்படி ஒன்பதாம் இடம் சிறப்பு. பத்தாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருக்கிறார். இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, செலவு வரும். வர்ற வருமானத்தை அப்படியே கொண்டு போய் ச தொழிலையே போடுவீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு என்ன நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாரமே கிடைக்கக்கூடிய.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.